Audio Jungle.
முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடக்கப்பெற நடைபெற உள்ள காவலர் தேர்வுகளான எஸ்ஐ மற்றும் பிசிக்கு நேரடி வகுப்புகள் செகண்ட் பேட்ச் தொடங்க போது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கு வருகிற பிப்ரவரி இர இரண்டாம் தேதியும் பிசிக்கு வருகிற பிப்ரவரி மூன்றாம் தேதியும் நேரடி வகுப்புகள் தொடங்க போகுது. ஸோ அனைத்து பாடங்களுக்கும் சிறப்பு கவனம் செலுத்தப்படும். தங்கும் மற்றும் உணவு வசதியும் உண்டு. உங்களுக்கு இதை பற்றி மேலும் விவரங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கு கீழே டிஸ்பிளே ஆகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டிய number seven two double zero four double zero three nine five அல்லது seven two double zero four double zero three nine eight. Thank you. Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, இன்னைக்கு உங்களுக்கு டெஸ்ட் சீரிஸ்க்கான காவல்காரன் டெஸ்ட் சீரிஸ்னுடைய டெஸ்ட் நம்பர் டூ, அதாவது ஆறாவது பொதுத்தமிழ் மெட்டீரியல் வந்து முந்தா நாள் கொடுத்துருப்போம். ஸோ இன்னைக்கு அதற்கான டெஸ்ட்டை தான் எழுத போகிறீங்க. ஸோ கொஷின் பேப்பருடைய லிங்க் வந்து பிடிஎஃப் லிங்க் வந்து வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சிருப்போம். ஸோ மறக்காமல் டவுன்லோட் பண்ணிட்டு கொஷின் பேப்பர் அட்டன் பண்ணுங்க டெஸ்ட்டை. So all the best for your test. அது மட்டும் இல்லாமல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெட்டீரியலில் வந்து லூக் அண்ட் கார்னர் நீங்கள் கவர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அந்த டெஸ்ட்டை அழகாக எழுத முடியும். ஸோ ஒரு முறைக்கு ஒரு ரெண்டு முறை நீங்கள் இன்னொரு முறை படிச்சுட்டு வந்து கூட எழுதுங்க. Because question paper இங்கே தான் இருக்க போது, எங்கேயும் போக போகிறது இல்லை. ஸோ இதற்கான டிஸ்கஷன் வீடியோ, இந்த ஆன்சர்ஸ் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா வருகிற செவ்வாய்க்கிழமை ஒன்றாம் தேதி, பிப்ரவரி ஒன்றாம் தேதி தான் வரும். ஸோ நமக்கும் டைம் வேணும் இல்லை, நிறைய பேர் டெஸ்ட் அட்டன் பண்ணணும். அதனால தான் அவ்வளோ நாள் கழிச்சு நாங்கள் ஒரு ரெண்டு நாளாவது டைம் வேணும். ஸோ நிறைய பேர் பார்க்காதவங்க கொஸ்டின் பேப்பர் அட்டன் பண்ணி டெஸ்ட் எழுதுவாங்க. ஓகேங்களா? கடைசியாக நாங்கள் வந்து ஒன்றாம் தேதி உங்களுக்கு டிஸ்கஷன் வீடியோ போட்டுருவோம். ஓகேங்களா? அதுக்குள்ளே திங்கக்கிழமை வந்து நம்ம அடுத்த டெஸ்ட்டுக்கான மெட்டீரியலும் நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுவோம். ஸோ ஒரு மெட்டீரியல் ரிலீஸ் பண்ணோடனே அடுத்த நாள் ஃப்ரீயாக இருக்கும் போது முன்னாடி நடந்த டெஸ்ட்டுடைய டிஸ்கஷன் நடக்கும். ஓகேங்களா கைஸ்? ஸோ புரிஞ்சுக்கோங்க, நல்லபடியாக டெஸ்ட் எழுதுங்க. All the best for your test. Thank you.